அண்ணாமலையெல்லாம் ஆதரிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு எந்த காலத்திலையும் கனவுல கூட நம்ம நினைச்சு பார்த்ததில்லை. இந்த எபிசோட்ல அண்ணாமலையை ஆதரிச்சு பேசுற மாதிரியான ஒரு துணி தெரியும், தயவு செஞ்சு மன்னிச்சிங்க, வேற வழி இல்லை. Welcome to news roast. இன்னைக்கு காலையிலிருந்து பரபரப்பா சமூக வலைதளங்களில் பகிரப்படக்கூடிய ஒரு வீடியோவை பார்த்துருப்பீங்க. அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட்டரை கிட்டத்தட்ட தூக்கி போட்டு மிதிச்சிட்டாப்ல. யார் அந்த ரிப்போர்ட்டர்னு பார்த்தீங்கன்னா ஏஎன்ஐயோடைய ரிப்போர்ட்டர். ஏஎன்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவியை வந்து நீங்கள் வந்து டிவியில் பார்க்க முடியாது. ஏஎன்ஐங்கிறது ஒரு ஏஜென்சி, ஒரு ஏஜென்சியோட ரிப்போர்ட்டர். ஆனாலும் எல்லா இடத்திலும் அவங்க இருப்பாங்க. ஏஎன்ஐ வீடியோஸை நீங்கள் நிறைய ட்விட்டர்லலாம் பார்த்துருக்கலாம். அதோட ரிப்போர்ட்டர் தான் அண்ணாமலை கிட்டத்தட்ட ஒருமையில் பேசினாப்புல, கிட்டத்தட்ட அடிக்கிற அவ்வளவுதான். மற்றபடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வாட்டர் மெலான் ஸ்டாரு, கமருதீனு அப்படி இப்படின்லாம் வந்து கிட்டத்தட்ட அடிச்சுக்கிறாங்கல்ல, போலியா பிராங்க்லாம் பண்ணிக்கிறாங்கல்ல, அது போன்ற ஒரு வேலை வந்து இன்று நடந்திருக்கிறது. நீ வந்து என்ன ஏஎன்ஐயில் சம்பளம் தானே வாங்குற, நான் நான் ஏஎன்ஐக்கு சம்பளம் வாங்குறேன்னா இல்லை நான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கண்ணாபின்னான்னு பேசியிருக்காப்புல. என்ன கான்டெக்ட்னு தெளிவாக நமக்கு விளங்கலாம் கூட ஏஎன்ஐ ரிப்போர்ட்டரை அண்ணாமலை போட்டு தாக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்புறம் கொடுக்குறாங்க, ஒழுங்கா அவங்க போறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன? இல்ல, ஏன் நேரம் கொம்பு முளைச்சதா? இல்ல, ஏன் நேரம் சின்ன கேள்வி, சின்ன கேள்வி, ஒரு நிமிஷம். சின்ன கேள்வி, பெரிய ஒரு நிமிஷம். சின்ன கேள்வி, பெரிய கேள்வி, ஒரு நிமிஷம்.
You can't threaten me, sir.
No, no, you cannot threaten me. You are only threaten me. The whole thing is media. Who threatened me? ஒரு நிமிஷம். Who threatened me? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த ஃபீல்டு எப்ப வந்த? ஒரு நிமிஷம். இந்த ஃபீல்டு எப்ப வந்த? இந்த ஃபீல்டு ஏன் இங்க சென்னைக்கு வந்த? சென்னைக்கு எப்ப வந்த? அவனை பார்த்ததே இப்பதான்.
Sir, நீங்க
புதுசா வந்து ஒரு நிமிஷம்.
Not fighting, sir.
உனக்கு மாசம் சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக இந்த மிரட்டா வேலை வச்சுக்காத. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க. என்ன சும்மா உனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இன்டர்வியூ எடுத்தா போனஸ் கொடுப்பாங்க. எனக்கு தெரியும், நான் பேசும்போது எனக்கு தெரியும். சும்மா இந்த மிரட்டா வேலை எங்க வச்சுக்காத. வாயை பாரு. கேட்டா, கேட்டா, உன்னை வந்து பேட்டி எடுக்க சொன்னா, உன்னை நான் பேட்டி எடுக்க சொன்னா.
It's my response. Sir, it's my responsibility.
It is not your responsibility. You are working for a channel for monthly salary. Is it your responsibility? Are you working for free?
Sir, no, I'm No one No one is.
Are you working for free? Are you working for free?
No one is.
Then get out. Please, please move, please move.
இதற்காக நிறைய பிரஸ் கிளப்புகள், பத்திரிகையாளர் அமைப்புகள் எல்லாமே வந்து அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவிக்கப் போகின்றன. அது மாநில அளவில் இல்லாமல் தேசிய அளவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கங்கள் எல்லாருமே அண்ணாமலையை கண்டிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இந்த விஷயத்தில் அண்ணாமலை பேசியிருப்பது கிட்டத்தட்ட சரிதான் அப்படின்னு நாம் சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். ஏன்னா பல பேர் வாய்விட்டு சொல்ல முடியாத விஷயங்களை அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறாரே அப்படின்னு நாம் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். இதுவே வந்து ஏஎன்ஐ ரிப்போர்ட்டராக இல்லாமல் ஒரு சன் டிவி மைக்கை வச்சுட்டு ஒரு ரிப்போர்ட்டர் வந்திருந்தா, கலைஞர் டிவி மைக்கை வச்சுட்டு ஒரு ரிப்போர்ட்டர் வந்திருந்தா இன்னும் மோசமாக அண்ணாமலை பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அண்ணாமலை எப்போவுமே கேட்பார், முன்னாடி இருக்க மைக்கை பார்த்துட்டு யாராவது கேள்வி கேட்குறவங்களே பார்த்து கேட்பார், நீங்கள் சன் டிவி ரிப்போர்ட்டர் தானே, நீங்கள் கலைஞர் டிவி தானே, நீங்கள் தினகரன் தானே அப்படின்னா கேட்பது அண்ணாமலையோட வழக்கம். அண்ணாமலை பொதுவாகவே பத்திரிகையாளர்களிடம் கொஞ்சம் ரூடாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆளு தான். ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், உடுப்பியில் சிங்கம் அப்படி இப்படின்னு தன்னைத்தானே ப்ரொமோஷன் பண்ணிட்டவர். அவருக்கு வந்து பத்திரிகையாளர்களை பார்த்தாலே கொஞ்சம் இலக்காரமாகத்தான் இருக்கும். ஆனாலும் இந்த விஷயத்தில் ஏஎன்ஐ கொஞ்சம் வரம்பு மீறி போயிருக்கிறது, அதற்கு வெவ்வேறு காரணங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு பின்னணியில் தகவல் தெரிஞ்சவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். சரி, பொது முதல்ல வந்து இந்த நியூஸ் ஏஜென்சினா என்னன்னு பார்த்துருவோம். நிறைய நியூஸ் ஏஜென்சிஸ் இந்தியாவில் உண்டு. இவர்கள் எல்லாமே வந்து ஒரு ஊடகமாக செயல்பட்டாலும் அவர்கள் தனி ஊடகம் அல்ல, பல்வேறு ஊடகங்களுக்கு தங்களுடைய செய்திகளை வந்து கொடுப்பவர்கள். இந்தியா முழுக்க அவங்கக்கிட்ட வந்து நெட்வொர்க் இருக்கும். இந்தியாவில் எங்கே எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் வடநாட்டில் இருக்கிற ஒரு ஊடகம் இங்கே ரிப்போர்ட்டர் வச்சிருக்க முடியாது இல்லையா, தமிழ்நாட்டில் ரிப்போர்ட்டர் வச்சிருக்க முடியாது இல்லையா, அது போன்ற ஊடகங்களுக்கெல்லாம் செய்திகளை தரக்கூடிய நிறுவனங்கள் தான் செய்தி ஏஜென்சிஸ். யூஎன்ஐன்னு சொல்லுவாங்க, பிடிஐன்னு சொல்லுவாங்க, பிடிஐ செய்திகள் படி அப்படின்னு சொல்லுவாங்க, யூஎன்ஐ, பிடிஐ, இது மாதிரி வந்து நிறைய ஏஜென்சிகள் உண்டு. அதுபோல் ஒரு நியூஸ் ஏஜென்சி தான் ஏஎன்ஐ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராய்டர்ஸ் என்கிற வெளிநாட்டு ஊடகத்தில் வரக்கூடிய செய்திகளில் தொண்ணூறு சதவீத செய்திகள் வந்து இங்கேருந்து ஏஎன்ஐ கொடுத்து அனுப்புறது தான். சரி, ஏஎன்ஐ வந்து செய்தியை கொடுக்குறாங்க, இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க, இதுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎன்ஐ மற்ற செய்தி நிறுவனங்களை விட மிகவும் வேறுபட்டது. அதுக்கு என்ன காரணம்னா ஏஎன்ஐ கிட்டத்தட்ட தூர்தர்ஷன் மாதிரி தான் நடந்துக்கும். என்றைக்குமே வந்து ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாகத்தான் ஏஎன்ஐ வந்து செய்திகளை கொடுக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு கிட்டத்தட்ட தூர்தர்ஷன் மாதிரியே டிட்டோவாக ஏஎன்ஐ மாறிவிட்டது. ஆளும் பாஜக அரசுடைய குரலாக ஏஎன்ஐ ஒலிக்க தொடங்கிவிட்டது. சரி, ஏஎன்ஐ வந்து தனிப்பட்ட விதத்தில் வந்து அது மாதிரியான ஒரு சார்பை எடுத்துக்கிச்சு அப்படின்னு நம்ம வச்சுப்போம். ஆனாலும் ஏஎன்ஐ கிட்ட இருந்து நியூஸ் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த செய்திகளை கொடுக்கும் போதே செய்திகளாக கொடுக்காமல் ஒப்பீனியன்களாக, பாஜகவுக்கு ஆதரவான ஒப்பீனியன்களாக ஏஎன்ஐ செய்திகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இதை பற்றி வந்து நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்குது. கேரவன் வந்து ஒரு பெரிய ரிப்போர்ட் வந்து எழுதியிருக்காங்க, ஏஎன்ஐ வந்து எப்படி பயஸ்டாக ரிப்போர்ட்டிங் பண்ணுது, இதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு வாட்ச்டாக் அமைப்பு, ஊடகங்களுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு கூட ஏஎன்ஐயுடைய செய்திகள் வந்து பாரபட்சமாக இருக்கிறது. குறிப்பாக ஏதாவது சம்பவம் நடந்தால் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி வந்து இஸ்லாமியராக இருந்தால் அந்த செய்தியை வந்து ஊதி பெருக்குவது ஏஎன்ஐயுடைய வழக்கமாக இருக்கிறது. இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு modi ஆட்சிக்கு வந்த பிறகு. அது போலவே ஏதாவது குற்றத்தில் யாராவது ஹிந்து சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த செய்தியை முடிஞ்ச வரைக்கும் இருட்டடிப்பு செய்வதிலும் ஏஎன்ஐ வந்து சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டுகள் எல்லாம் சொல்கின்றன. சிஏஏ, என்ஆர்சி இந்த மாதிரியான போராட்டங்கள் எல்லாம் நடந்த போது அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செய்திகளை எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஏஎன்ஐ வந்து இருட்டடிப்பு செய்திருக்கிறது. மாறாக சிஏஏக்கு ஆதரவாக போலியாக பாஜக நடத்தக்கூடிய கூட்டங்கள், கருத்தரங்குகள், இந்த செய்திகளை எல்லாம் பெருசாக்கி இந்தியாவில் சிஏஏவுக்கு பெரிய ஆதரவு இருப்பது போன்ற ஒரு மாயையை வந்து ஏஎன்ஐ வந்து உருவாக்க முயற்சி செய்தது. அது பாகிஸ்தான் இந்தியாவுக்கான பிரச்சனைகள், எல்லை பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் மிக மிக பாரபட்சமாக ஒரு செய்தி நிறுவனம் என்பதை தாண்டி ஒரு மவுத் பீஸாக BJP யுடைய மவுத் பீஸாக ஏஎன்ஐ செயல்பட்டு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஏஎன்ஐ ஒவ்வொரு எலெக்ஷனின் போதும் அந்தந்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மாநில முதல்வர்கள், பெரும்பாலும் பாஜக மாநில முதல்வர்கள், அவர்களிடம் போயிட்டு ஒரு பேக்கேஜ் பேசி அவங்களுக்கு வந்து பிஆர் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை, நடுநிலையான ஒரு தோற்றத்தில் அந்தந்த ஊரில் BJP க்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய வேலையை, காசு வாங்கி கொண்டு பிரச்சாரம் செய்யக்கூடிய வேலையை ஏஎன்ஐ செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தான் ஏஎன்ஐ மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றன. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய நியூஸ் ஏஜென்சிகள் எல்லாமே வந்து வலுவிழந்து போய்விட்டது. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த நியூஸ் ஏஜென்சிகளை எந்த அளவுக்கு முடக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒன்றிய அரசாங்கம் முடக்கி வைத்திருக்கிறது. மாறாக ஏஎன்ஐ தங்களுடைய லேப்டாக் என்பதால் அதுக்கு சோறும் மோரும் போட்டு தேனும் பாலும் ஊற்றி அதை போஷாக்காக வைத்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவில் ஏஎன்ஐ தவிர்த்துட்டு வேற எந்த பெரிய இது மாதிரியான செய்தி நிறுவனங்கள் வந்து வேறு எதுவுமே கிடையாது. செய்திகளை வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த நியூஸ் ஏஜென்சிகள் வந்து வேறு யாருமே வந்து பெருசாக கிடையாது. இன்றைக்கி ஏஎன்ஐ மட்டும்தான் இருக்கிறது, மோனோபோலியாக இருக்கிறது. இந்த பின்னணியில தான் ஒரு ஏஎன்ஐ ரிப்போர்ட்டரை அண்ணாமலை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறத நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு இதே ஏஎன்ஐக்கு ஏஎன்ஐயுடைய சீஃப் எடிட்டரான ஸ்மிதா பிரகாஷ்க்கு ஒரு பேட்டியை கொடுத்தார். அது பாட்காஸ்டாக ஏஎன்ஐயில் இருக்கும், நீங்கள் யூடியூப்ல வந்து தேடி பார்க்கலாம். அந்த பேட்டியில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பொலிட்டிஷியனுக்கும் ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கும் என்ன மாதிரியான உறவுகள் இருக்கணும், ஆனால் களத்தில் வந்து எந்த மாதிரியான நிலைமை நீடிக்கிறது, எனக்காக தான் அடிக்கடி ஜேர்னலிஸ்டுகள் கிட்ட வந்து சண்டை போட வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளக்கி இருக்கிறார். அதில் வந்து அவர் முக்கியமாக சொல்லக்கூடியது என்னன்னா, களத்தில் நிற்கக்கூடிய செய்தியாளர்கள் என்கிட்ட வந்து கேள்வியை கேட்குறாங்க, நான் அதுக்கு பதிலை சொல்கிறேன், ஆனால் என்னுடைய பதிலை அவர்கள் காதில் வாங்கி கொள்வதே கிடையாது. மாறாக ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்றப்போ அவங்க வாட்ஸ்அப்பை நோண்டிட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய எடிட்டர்கள் என்கிட்ட இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை அவர்கள் பார்த்து கொண்டு இருப்பதால் நான் என்ன சொல்கிறேங்கிறதையே அவங்க கேட்காம நான் ஏற்கனவே பதிலளித்து விட்ட ஒரு கேள்வியை திரும்பலாம் வந்து கேட்குறாங்க. இதனால் வந்து என்னுடைய நேரமும் வீணாகிறது. இதையெல்லாம் லைவ்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒன்றும் புரியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஜேர்னலிஸ்டுகள் வந்து ஜேர்னலிஸ்டுகளாக செயல்படணும். அதை தாண்டி அவர்கள் சார்பையெல்லாம் காமிச்சிக்கிறாங்க. அவங்க டிஆர்பிக்காக சில விஷயங்களை எல்லாம் செய்கிறாங்க. இதனால தான் ஜேர்னலிஸ்டுகளுக்கும் எனக்கும் அடிக்கடி மோதல் நடைபெறுகிறதுன்னு சொல்லிட்டு இதே ஏஎன்ஐக்கு கொடுத்த பேட்டியில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார்.
The relationship between a politician and a journalist, it is very important because, madam, I have to listen to your question properly. I have to give you an answer. Mm. And your next question or something is based on my answer. You want to counter it or maybe other point of view. But what happens when you send a reporter with a purpose, just to ask bombard, just to say, oh, you have taken money from him, electoral bond, blah, blah, blah. When seven questions are like that, mm. and everybody now comes with an earpiece. Now, new thing is in the WhatsApp, you are there. People see the live feed sitting in that room. They say, then ask this, ask this, they ask this, ask this. I'm like, sir, you listen to me.
Is your editor more important? He sends questions to you. Because unless you listen to me, because your question is already answered by me.
அவர் என்ன சொன்னாரோ அதையே வந்து இன்னைக்கு அந்த ஏஎன்ஐயுடைய ரிப்போர்ட்டரே வந்து செஞ்சிருக்கிறார். கமலாலயத்துக்குள்ளே வந்து அண்ணாமலை வரும்போது அண்ணாமலை கிட்ட அந்த ஏஎன்ஐ ரிப்போர்ட்டர் போய் ஏதோ சில விஷயங்கள் கேட்குறாரு. அண்ணாமலை ஏதோ நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்து நம்ம பேசலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. இவர் கமலாலயத்துக்குள்ளேயே கேட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாரு. மற்ற ஊடகவியலாளர்களாம் அவ்வளோ ஈஸியாக நுழைய முடியாது, அனுமதிச்சா மட்டும்தான் அவங்களால போக முடியும். ஆனால் இது ஏஎன்ஐ பிஜேபியுடைய செல்ல பிள்ளை, அதனால ஏஎன்ஐயை அங்கே யாரும் தடுக்கல. அவங்க பாட்டுன்னு உள்ளே வந்து தொடர்ச்சியாக வந்து அண்ணாமலை கிட்ட மூக்கு பக்கத்தில் போயிட்டு மைக்கை நீட்டி நீட்டி இவர் ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு பிறகுதான் அண்ணாமலை வந்து இது மாதிரி அவுட்பஸ்ட் ஆகி இருக்கிறார். வேற ஒரு பின்னணியும் இதற்கு பின்னால் இருக்கிறது. ஏஎன்ஐ இன்று பாஜகவின் செல்ல பிள்ளையாக இருக்கிறது என்றால் பாஜக மூலமாக ஏஎன்ஐக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்களை பெற்றுக் கொடுப்பவர்கள் யாராக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஊடக முதலாளிகளை, ஊடகத்தில் பணிபுரிபவர்களை எல்லாம் சந்தித்து பேசக்கூடியவராக இருக்கக்கூடியவர் ஒன்றிய அமைச்சரான நிர்மலா சீதாராமன். இன்னைக்கு பல ஊடகங்கள் நிர்மலா சீதாராமனுக்கு வந்து எதிரான செய்திகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமனுடைய இமேஜை பூஸ்ட் செய்யக்கூடிய வேலைகளை வந்து எல்லா ஊடகமும் செய்து கொண்டிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் சாதாரணமாக எங்கேயாவது மொக்கையாக பேசிட்டு போனால் கூட அதை தலைப்புச் செய்தியாக போடக்கூடியவர்கள், அதை வந்து முக்கியமாக பைட் எடுத்து டிவியில் திரும்ப திரும்ப போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து அதிகரித்து இருக்கின்றன. நிர்மலா சீதாராமன் ஏஎன்ஐக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அதே நேரத்தில் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகனுடைய ஒரு கட்டுப்பாட்டில் தான் எல்லா செய்தி நிறுவனங்களும் இருக்கிறது. எல் முருகன் நினைச்சா ஒரு செய்தி நிறுவனத்துடைய லைசன்ஸை கேன்சல் பண்ண முடியும். அவங்களுக்கு அரசாங்கம் மூலமாக என்னென்ன முட்டுக்கட்டைகளை எல்லாம் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுக்க முடியும். அந்த வகையில் பார்க்க போனீங்கன்னா தேசிய அளவில் இன்னைக்கு ஊடகங்கள் நிர்மலா சீதாராமனையும் எல் முருகனையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இயங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது குறிப்பாக ஏஎன்ஐ வந்து எல் முருகனிடமும் நிர்மலா சீதாராமனிடமும் இன்ஸ்ட்ரக்ஷனை வாங்கிக்கிட்டு தான் அண்ணாமலையை தர்ம சங்கடப்படுத்தக்கூடிய கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கருதுகிறார். தமிழ்நாட்டில் பாஜகவில் அண்ணாமலைக்கு போட்டியாக இருப்பவர்கள், அதாவது ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்துவிட்டால் அண்ணாமலை தான் தமிழ்நாட்டின் முதல்வர் என்று அண்ணாமலை ஆர்மி தீவிரமாக நம்பிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு யாரெல்லாம் முதல்வர் வேட்பாளருக்கு போட்டியாக இருக்கக்கூடும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நிர்மலா சீதாராமன். ஏன்னா நிறைய பாஜக ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டில் ஒருவேளை சங்கிகள் ஆட்சி அமைத்தால் அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்த குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர் தான் முதல்வராக இருக்கணும், அந்த தகுதி வந்து நிர்மலா சீதாராமனுக்கு தான் இருக்கிறது என்று ஊதி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் வந்து எல் முருகன் தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக இருந்த போதுதான் தமிழ்நாடு பாஜக கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்தது, அதனால எல் முருகன் வந்து சிறந்த கேண்டிடேட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்னன்னா பாஜக வந்து ஒரு பார்ப்பன கட்சிங்கிற ஒரு இமேஜில் இருந்து மீட்டதுல எல் முருகனுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்கிறது. மறுபடியும் வந்து பாஜக ஒரு பார்ப்பனர்களுக்கு சாதகமான ஒரு கட்சிங்கிற ஒரு இமேஜ் வந்துடாமல் இருக்கணும்னா எல்முருகன் போன்றவர் தான் உயர் பொறுப்புகளுக்கு வரணும்னு சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் அண்ணாமலைக்கு நேரெதிர் காம்படிட்டராக பாஜகவில் உட்கட்சி அளவில் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமனும் எல்முருகனும் தான் இருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமன், எல்முருகன் இவங்க பவுண்டரிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு துறைனா அது ஊடகத்துறை. அந்த ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக அண்ணாமலையை வந்து ஒரு ஜோக்கராக காண்பிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய தூண்டுதல் இல்லாமல் இது நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்க போனால் இந்த ஏஎன்ஐ நிருபருடைய இந்த விவகாரம் என்பது நிர்மலா சீதாராமனின் தூண்டுதலின் பேரில் நடந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை ஆர்மியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக காலையிலிருந்து ட்விட்டு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்முருகனை விட நிர்மலா சீதாராமன் மீது தான் அதிகமாக கோபம் வருகிறது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் தினமும் ஏஎன்ஐயுடன் பேசக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர். தொடர்ச்சியாக ஏஎன்ஐ நிர்மலா சீதாராமனுடைய இமேஜை பூஸ்ட் செய்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லாமல் இங்கே சாதாரணமாக மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நிருபருக்கு எங்கள் தலைவரையே அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு தைரியம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கள் கேட்கிறார்கள். இது பாஜகவுடைய உட்கட்சி மோதல் தான், முழுக்க முழுக்க உட்கட்சி மோதல் தான். ஆனால் அண்ணாமலை தனக்கே தெரியாமல் ஒரு விஷயத்தை வந்து பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். அதாவது களத்தில் மைக்கை நீட்டி கொண்டு வருபவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, அவர்களுக்கு மேலே இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, அதன் மூலமாக யாரையெல்லாம் அசிங்கப்படுத்தலாம், யாரையெல்லாம் வந்து புகழ்ந்து பிரபலப்படுத்தலாம், இது எல்லாத்தையுமே வந்து அவங்களுடைய ஓனர்ஸ் கூட முடிவு பண்ணுறதில்ல. அதற்கும் மேலாக எல்முருகனும் நிர்மலா சீதாராமனும் இருக்கிறார்கள் என்கிற உண்மையை அண்ணாமலை வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் அண்ணாமலை பாராட்டுக்குரியவர் தான். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.